அவள் சினம் அல்ல, சக்தி. அவள் கோபம் அல்ல, காப்பு. சிவபெருமானின் நான்கு சக்திகளில் காளி குரோதத்தின் உருவம். அவள்தான் பராசக்தியின் கோபத்திலிருந்து முளைத்தெழுந்த எரிமலை போலான ஆற்றல் அவளிடம் உண்டு. அவள் பிறந்தது அழிக்கத்தான் இல்லை, உயிர்களை மீட்டெடுக்கத்தான். பிறவி எனும் கடலில் தவிக்கும் ஜீவாத்மாக்களை இறைவன் பாதத்துக்கு கொண்டு சேர்ப்பவள் அவள். அவள் அழிவின் வடிவமல்ல, மறுபிறப்பின் அருள் வடிவம். அவள் பெயரை நினைத்தாலே தீமைகள் நெருங்காது. பில்லி, சூனியம், ஏவல், நோய், ஆபத்து எதுவாக இருந்தாலும் காளி என்ற பெயர் போதும், அவள் காப்பாள். அவள் சினத்தின் தீயிலிருந்து பிறந்தவள். ஆனா அன்பின் நீரால் நம்மை காக்கும் தாய். அவள்தான் நம் காளி மாதா.